வணக்கம் நண்பர்களே. இணையதளத்தில் ஒரு செய்தி ஒன்று வைரலாயிட்டு காண்பவர்களின் மனசை நெகிழ வைத்ததோடு மட்டுமில்லாமல் அவங்க கண்களை குளமாக்கிட்டு போயிருக்கு. இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசும் நெகிழ்ந்து போயிட்டு நீங்களும் கண் கலங்கி நிற்பீங்க. சில பேர் வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நம்ப முடியாமல் சில சம்பவங்கள் நடந்துட்டு போகிறது உண்டு. நாம் எல்லோரும் இன்றைய சமூக ஊடகங்களை பார்க்கும் பொழுது சில நம்ப முடியாத சம்பவங்களை பார்த்து நாம் நெகிழ்ந்து போயிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு செய்தி தான் இந்த செய்தி. அதாவது ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த திவ்யா, லாவண்யா என்ற இரண்டு சகோதரிகள் அவங்க தன்னுடைய அப்பாவை ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ திவ்யா பிடெக் படிக்கிறாங்க. அவங்க தங்கச்சி லாவண்யா +2 படிச்சுட்டு வராங்க. இவங்க அவங்க அம்மாவோட வளர்ப்பில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. ரெண்டு பேரும் படிப்பில் நல்லா சுட்டியாக இருந்தாலும் அவங்களுக்கு தன்னுடைய அப்பா இல்லையேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு குறையாகவே இருந்திருக்கு. அதாவது அவங்க அப்பா ஒன்றும் இறந்து போகலை. திவ்யா 8th படிக்கும்போது அவங்க அப்பா காணாமல் போயிட்டாரு. ஆனால் அவங்க அப்பா முகம் அந்த பெண்களோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. எங்கள் அப்பாவை காணுமேனு சொல்லி அவங்க தேடி தேடி பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் அப்பா இறந்து போயிட்டாருன்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திவ்யாவோட அப்பாவுக்கு கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்திருக்காரு. ஆனால் அப்பப்போ தன்னுடைய குடும்பத்து மேலே அளவு கடந்த பாசமாக இருந்திருப்பாரு. இந்த சமயத்தில் திவ்யாவோட அப்பா வந்து ஒரு நாள் காணாமல் போயிட்டாரு. இவங்க எல்லாம் அப்பா எங்கன்னு தேடி போயிட்டு இருந்தாங்க. அவங்க வருஷ கணக்கில் அலைஞ்சு பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் அப்பா எங்கேயோ போயிட்டு இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா உயிரோடு இருந்தால் அப்பா கண்டிப்பாக நம்மளை தேடி வந்திருப்பாரு. நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிற அப்பா எங்கே போக முடியும்? அவர் எங்கேயோ போயிட்டு இறந்துருக்காருன்னு சொல்லி அந்த குடும்பம் நம்ப ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் திவ்யாவோட அம்மா கஷ்டப்பட்டு தன்னோட ரெண்டு பிள்ளைகளையும் படிக்க வச்சுட்டு வந்திருக்காங்க. காணாமல் போன அப்பா மேலே திவ்யாவும் லாவண்யாவும் அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறதால தன்னுடைய அப்பா காணாமல் போன அந்த நாளை நினைவு நாளை கொண்டாடிட்டு வராங்க. அதாவது அவங்க அப்பா காணாமல் போன நினைவு நாளை அவர் இறந்து போன நாளாக வச்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிற அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம்னு சொல்லி அங்கெல்லாம் போயிட்டு அப்பாவோட நினைவு நாளை அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அன்னதானம் பரிமாறி அவங்க அந்த சடங்கை செஞ்சுட்டு வந்திருக்காங்க.
இப்படி உள்ளூரில் மட்டும் இல்லை, பக்கத்து மாவட்டத்தில் கூட போயிட்டு அங்கே உள்ள அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லத்தில் தன்னால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு அன்னதானமாக வழங்கி அப்பாவோடு நினைவு நாளை கொண்டாடிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5 வருஷமாக அப்பாவோட நினைவு நாளை பல அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லத்தில் போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறி அங்கே வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க நினச்சி பார்க்க முடியாமல் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திவ்யாவும் லாவண்யாவும் இந்த வருஷம் நம்ம பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற இன்னொரு முதியோர் இல்லத்தில் போயிட்டு நம்ம அப்பாவோட நினைவு நாளை வழிபடலாம், அங்கே உள்ள முதியோர்களுக்கு நம்ம உணவு பரிமாறலாம்னு சொல்லி அன்னதானம் போடலாம்னு சொல்லி அங்கே போயிருக்காங்க. அப்போது அங்கே அன்னதானம் பரிமாறி விட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு முதியவர் அங்கே தள்ளாடி வர்றதை பார்த்து திவ்யா கண்ணில் ஒரு மின்னல் அடிச்சிருக்கு. இந்த முதியவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி உத்து பார்க்கும்போது தெரியுது, அது திவ்யாவோட அப்பா. திவ்யாவுக்கும் லாவண்யாவுக்கும் அப்பாவை பார்த்த உடனே மனசு பொறுக்கலை. ஓடி போயிட்டு அந்த அப்பாவை கட்டுப்பிடிச்சுக்கிட்டாங்க. அப்பா, உங்கள் பிள்ளை வந்திருக்கேன்ப்பா, நீ இங்கே ஏன்ப்பா இருக்க அப்படின்னு சொல்லி அந்த 2 மகள்களும் அப்பாவை கட்டி பிடிக்க போயிருக்காங்க. ஆனால் அந்த முதியவருக்கு தன் மகளோட முகமே மறந்து போயிடுச்சு. அவருக்கு அடிக்கடி கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டதால் அடிக்கடி அவர் வந்து தன் குடும்பத்தை மறந்துட்டு போகிறதால இப்போ திவ்யாவை பற்றியும் லாவண்யாவை பற்றின சிந்தனைகள் அவருக்கு இல்லை. இந்த பொண்ணுங்க நம்மளை கட்டிப்பிடிக்குதேன்னு சொல்லி அவர் கொஞ்சம் பயத்தில் விலகி போயிருக்காரு. ஆனால் திவ்யா அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இவர் தான் எங்கள் அப்பா, இவர் கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவர், ஆனால் அவர் வேணா எங்களை மறக்கலாம், எங்களால் மறக்க முடியாதுன்னு சொல்லி அந்த அப்பாவை வாரி அணைச்சிக்கிட்டாங்க. அந்த முதியோர் இல்லத்தை நடத்திட்டு வந்த அந்த நிர்வாகிகள் இவர் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து சேர்ந்தார், எங்கிருந்து வந்தார்னு எங்களுக்கு தெரியலை, ஆனால் அவரை கொண்டு வந்து விட்டது யாரோ ஒரு மர்ம நபர்தான், இவர் இங்கே இருக்கட்டும்னு சொல்லி அவர் இங்கே இருக்காரு, நாங்களும் அவருக்கு ஆதரவு கொடுத்து சாப்பாடு வழங்கிட்டு இருக்கோம். இவர் தான் உங்கள் அப்பாவா? உண்மையை சொல்ல போனால் நீங்கள் செஞ்ச இந்த அன்னதானம் தான் உங்கள் அப்பாவை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்குன்னு சொல்லி அந்த முதியோர் இல்ல நிர்வாகிகள் எல்லாம் நிகழ்ந்து பேசுகிறாங்க. தன்னுடைய அப்பா காணாமல் போனாலும் தன் அப்பா ஒரு கட்டத்தில் செத்து போயிட்டாருன்னு சொல்லி நம்பி இந்த 2 பெண் பிள்ளைகளும் தன் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி ஒவ்வொரு நினைவு தினத்திலையும் அவங்க கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய இந்த சம்பவத்தால் அவங்க அப்பா மறுபடியும் திரும்பி கிடைச்சிருக்காருன்னு சொல்லி அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே நிகழ்ந்து பேசிட்டு வராங்க.
தானத்தில் சிறப்பு. பிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் தான் உங்கள் அப்பாவை உங்கள்கிட்ட வந்து சேர்த்துருக்கு. நீங்கள் நல்ல விதமாக உங்கள் அப்பாவை பார்த்துக்குவீங்கன்னு சொல்லி அந்த முதியோர் இல்ல நிர்வாகிகள் அந்த அப்பாவை அந்த மகள் கூட அமுச்சு வச்சிருக்காங்க. கடைசியில் அந்த அப்பா தன் மகள்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மகள்கள் கூட சந்தோஷமாக வீட்டுக்கு போயிருக்காரு. இந்த சம்பவம் ஆந்திர மாநிலம் மக்களின் மனசை ரொம்பவே நெகிழ வச்சிருக்கு. இந்த சம்பவம் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பரவிக்கிட்டு காண்பவர்களின் மனசையும் நெகிழ வச்சுட்டு வருது. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகள் அப்பா மீது அதிக பாசம் வச்சிருக்க காரணம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த காலத்தில் ஆண் பிள்ளை என்ன, பெண் பிள்ளை என்ன, குறிப்பாக பெண் பிள்ளைகளை தான் பெற்றோர்களை கண்ணும் கருத்துமாக பார்க்குது. இந்த சம்பவம் எங்கள் மனசை ரொம்ப நிகழ வச்சிருக்கு. நாங்கள் எல்லாம் பெண் பிள்ளைகளை பெற்றதற்கு ரொம்பவே பெருமைப்படுகிறோம் என்று நிறைய பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இது போன்ற உண்மை சம்பவங்களையும் நிகழ்ச்சியான சம்பவங்களையும் நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ங்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.